வாழ்க வையகம். நண்பர்களே, ஸ்பெஷல் லேர்னிங் டிசபிலிட்டி அப்படிங்கிற குறிப்பிட்ட கற்றல் குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு ஐந்து மணி நேரத்தில் தீர்வு. அதாவது சில குழந்தைகளுக்கு வந்து குறிப்பிட்ட கற்றல் குறைபாடு இருக்கும். Dyslexia, slow learners, dyscalculia, அது மாதிரி நிறைய நோய்கள்லாம் இருக்குது. வெறும் ஐந்து மணி நேரங்க. ஐந்து மணி நேரம் செலவு பண்ணீங்கன்னா இந்த குழந்தைகளை எப்படி சரி செய்யறது, இந்த குழந்தைகளுக்கு எப்படி கற்றுக் கொடுக்கிறது, அவங்களுக்கு உண்மையிலே என்னதான் ப்ராப்ளம் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருங்க. டாக்டரை பார்க்க வேண்டாம், சைக்காட்ரிக்கை பார்க்க வேண்டாம், பணம் செலவு கிடையாது, நேரம் செலவு கிடையாது, மருந்து எடுத்துக்க வேண்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி பெற்றோர்களுக்கு எல்லாரும் கூட்டிட்டு போய் சிகிச்சை கொடுக்குறேன் சிகிச்சை கொடுக்குறேன் பணம் கொடுங்க, ஒரு தடவை வந்தால் ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபான்னு ரொம்ப கொடுமை, உண்மையில கொடுமை தாங்க. இந்த மாதிரி குழந்தைகள் இருக்கிற அந்த பெற்றோர்களுடைய நிலைமை ரொம்ப மோசமா இருக்குதுங்க. ஏன்னா எங்க போனாலும் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம ஒரு தடவை குழந்தை வர்றதுக்கு ரெண்டாயிரம் கொடு, மூவாயிரம் கொடு, மாசத்துக்கு இருபதாயிரம் கொடு, முப்பதாயிரம் கொடுன்னு நிறைய பணமும் செலவு பண்ணிட்டு பாவம் இந்த பெற்றோர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாங்கங்க. எனவே aammii tharcharbu santhaiயில PENDRIVE கிடைக்கும். வெறும் அறுநூறு ரூபாய் மட்டும்தான். நீங்க ஒரு தடவை ஒரு சைக்காட்ரிக் டாக்டரை பாக்குறீங்க, இல்லை வந்து ஒரு சிகிச்சைக்கு போறீங்கன்னா இப்பெல்லாம் ரெண்டாயிரம் மூவாயிரங்கிறது சர்வசாதாரணமாக கேட்குறாங்க. வெறும் அறுநூறு ரூபாய் செலவு பண்ணீங்கன்னா ஒரு பென்ட்ரைவ் வாங்கி அஞ்சு மணி நேரம் அந்த வீடியோவை திரும்ப திரும்ப கேளுங்க. aammii tharcharbu santhaiயில கிடைக்கும். ஏஏஎம்எம்ஐஐ டாட் காமுக்கு நீங்கள் வெப்சைட்டில் போய் ஆன்லைனில் ஆர்டர் போட்டிங்கன்னா வீட்டுக்கு கொரியர் வரும். ஆன்லைன் ஆர்டர் போட தெரியாத நபர்கள் nine five double zero six triple five four eight அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பென்ட்ரைவ் வாங்கிக்கலாம். நண்பர்களே, குறிப்பிட்ட கற்றலில் குறைபாடு உள்ள குழந்தையுடைய பெற்றோர்கள் பென்ட்ரைவ் வாங்கி வீட்டில் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும். இந்த விஷயத்தை எனக்கு தெரிஞ்சு எந்த பெற்றோருக்கும் யாரும் உட்கார்ந்து சொல்லித்தரவே இல்லைங்க. எல்லாரும் சிகிச்சை கொடுக்குறேன் சிகிச்சை கொடுக்குறேன்னு சொல்லி சம்பாதிக்கிறாங்களே தவிர கற்றுக் கொடுக்கறதுக்கு யாரும் தயாராக இல்லைங்க. அந்த விதத்துல மதுரையைச் சேர்ந்த திருமதி Manimekalai அவர்கள் இந்த விஷயத்தை கற்றுக் கொடுக்குறாங்க. எனவே அவர்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைய டாபிக் வந்து specific learning disability. Specific learning டிசபிலிட்டினா என்ன, இது வர்றதுக்கான காரணங்கள், அடுத்து இதோட வகைகள்.
ஓ இந்த ஒவ்வொரு வகைகளையும் எப்படி வந்து நிவர்த்தி பண்றது? சாதாரணமாக ஒரு குழந்தைய வந்து படிக்கிறதுக்கு என்னெல்லாம் வந்து தடைகள் ஏற்படும், அந்த தடைகளை எப்படி நம்ம நிவர்த்தி செய்யணும்? அடுத்து நான் வந்து இதை வந்து எப்படி வந்து ட்ரெயின் பண்றேன், ஒவ்வொரு வகைகளையும் எப்படி வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து ட்ரெயின் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு டிஸ்ல டிஸ்லெக்சியா குழந்தை இருந்துச்சுன்னா அந்த குழந்தைய நீங்கள் வந்து எந்த மாதிரி கற்றல் கற்பித்தல் முறை வந்து அமையணும், எப்படி எந்த மாதிரி வகையில் குழந்தைகளுக்கு கொடுத்தோம்னா ஈஸியாக வந்து அந்த குழந்தை வந்து அதை ஏற்றுக்கிறோம். அடுத்து ஸ்லோ லேர்னர்னா என்ன, ஸ்பெசிஃபிக் லேர்னிங் டிசபிலிட்டினா என்ன, இது ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ். கடைசியாக நான் வந்து ஒரு குழந்தைய வந்து பார்த்து அனலிசிஸ் பண்ணி அந்த குழந்தைக்கு வந்து ட்ரெயின் பண்ணேன்னா எந்த மாதிரி ட்ரெயின் பண்ணுவேன். முதல்ல ஸ்பெசிஃபிக் லேர்னிங் டிசபிலிட்டினா என்னன்னு பார்க்கலாம். ஸ்பெசிஃபிக் லேர்னிங் டிசபிலிட்டி அப்படின்னா என்னன்னா, இது வந்து நோய் அல்ல. முதல்ல நம்ம மைண்டில் முதல் எடுத்துக்கணும்னு நம்ம என்ன நினைக்கணும்னா, இது வந்து ஒரு நோய் கிடையாது. அதாவது மூளையில இருக்க பாகங்கள்ல ஒவ்வொரு இடத்து மூளையில இருக்க பாகங்களையும் நரம்புகள் சரியா வந்து ஒருங்கிணையாததால ஏற்படுற பிரச்சனை. ரெண்டாவது, கற்றல் கற்பித்தல் குறைபாடு என்பது வேறு, ஸ்லோ லேர்னர் வேறு. அதாவது ஆஹ் தாமதமாக படிப்ப படிப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க வேறு, இவர்கள் இதை ஸ்பெசிஃபிக் லேர்னிங் டிசபிலிட்டி குறிப்பிட்ட கற்றல் குறைபாடு என்பது வேறு. அடுத்து ஒரு குழந்தைய வந்து எப்பவுமே நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும்னா, முதல்ல வந்து அந்த குழந்தையோட ஐக்யூ லெவல் செக் பண்ணணும். நார்மலாக ஒரு குழந்தையோட ஐக்யூ லெவல் அறிதிறன் வளர்ச்சின்னு சொல்லுவாங்க, இது வந்து நைன்டி பர்சன்டேஜ் இருக்கணும். அதை விட கூடுனாங்கன்னா அதை வந்து ஜீனிய ஜீன்ஸ் ரொம்ப வந்து அறிவாளி, ஜீனியஸ் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த ஸ்பெசிஃபிக் லேர்னிங் டிசபிலிட்டி இருக்க குழந்தைகளுக்கு அறிதிறன் வளர்ச்சி ஐக்யூ லெவல் வந்து நைன்டிக்கும் இருக்கலாம், அதை விட அதிகமாகவும் இருக்கலாம், இல்லை கம்மியாகவும் இருக்கலாம். அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அடுத்து ஒரு ஸ்பெசிஃபிக் லேர்னிங் டிசபிலிட்டி இருக்க குழந்தைங்க வந்து இப்படி ஒரு குழந்தை வந்து ஸ்பெசிஃபிக் லேர்னிங் டிசபிலிட்டி ஒரு குழந்தை வந்து பிறந்துருச்சு, அப்போ இதனால வந்து அந்த குழந்தைய வந்து வாழ்க்கையில வந்து முன்னேற முடியுதா அப்படின்னு நீங்கள் கொஸ்டின் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக முடியும். ஆக்சுவலாக வந்து நார்மலாக இருக்க குழந்தைகளை விட இவங்க தான் வந்து நிறைய வந்து சாதனையாளர்கள் வந்திருக்காங்க. ஸ்பெசிஃபிக் லேர்னிங் டிசபிலிட்டி அப்படின்னு ஒரு குழந்தை வருது அப்படின்னா அதுக்கு மொதல் காரணம் என்ன இருக்குன்னா, மேபி கா பரம்பரை பரம்பரைன்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா ஜீன் பிரகாரம் வருதுன்னு சொல்லுவாங்க. அவங்க முன்னோர்கள் அவங்க முன்னோர்கள் இந்த மாதிரி இருக்கிற இடத்துல அவங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து அடுத்த தலைமுறைக்கு அது ஜ அடுத்த தலைமுறைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது சத்து குறைபாடு.
ஊட்டச்சத்து குறைபாடு இருந்தாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து டெலிவரி டைப், அதாவது அந்த கன்சீவ் ஆகிற டைம், அடுத்து அந்த குழந்தை வந்து டெலிவரி ஆகிற டைம், அடுத்து டெலிவரி ஆகி குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போறதுக்கு ப்ரீமெச்சூர் பேபின்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் உள்ள காலகட்டங்கள் தான் வந்து முக்கிய காரணங்கள் வகிக்கிறதுன்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து வந்து எதனால வருது அப்படின்றத நம்ம பார்த்தாச்சு. இந்த ஒவ்வொரு இதையும் நம்ம தனித்தனியா வந்து அதை எப்படி இதை வந்து எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு குழந்தை வந்து ஒரு ஜீனை நம்ம மாற்ற முடியுமா அப்படின்னா மாற்ற முடியாது. ஆனா நம்ம கன்சீவா இருக்க டயத்துல ஆஹ் கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடி குழந்தை பிறக்கிற டைம், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இந்த டயத்துல நம்ம கவனமா இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசபிலிட்டி வந்து வராம இருக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பா இருக்கும். அது எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இப்ப குழந்தை வந்து கன்சீவா இருக்காங்க. இந்த செக்ஷனை வந்து நான் ஆக்சுவலா வந்து ஆஃப்டர் மேரேஜ் அப்படின்றதே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து நீங்க மேரேஜ் ஆகுறீங்க, மேரேஜ் ஆகி உள்ள ஒரு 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 பெண் வந்து உள்ள வர்றாங்க வர்றாங்க வர்ற இடத்துல அந்த இடத்துல எப்படி இருக்கும், அவங்களுக்கு புதுசா இருக்கும் இந்த இடம். இதே இது இந்த கணவனுக்கு பழக்கப்பட்ட இடம், இந்த பெண்ணுக்கு வந்து புதிதான இடம். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அவங்க வந்து ஒரு மனசு மனசுல வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ, மனசுல வந்து ஒரு கவலைகள், அந்த இடத்த எப்படி நம்ம சமாளிக்க போறோம், இந்த இடத்துல வந்து எப்படி நம்ம ஹேண்டில் பண்ண போறோம் அப்படின்ற ஒரு பதட்டம், ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்ப இந்த சுச்சுவேஷன் வந்து யார் அழகா ஹேண்டில் பண்ணணும்னா, ஒரு ஹஸ்பண்ட் தான் வந்து அவங்கள வந்து அழகா மேனேஜ் பண்ணி, ஓகே ஒன்றும் இல்லை, இந்த இடத்துல நம்ம எப்படினாலும் நம்ம வந்து சமாளிச்சுக்கிறலாம் அப்படின்னு இதை வந்து மாத்தி கொண்டு வரணும். இதுல இந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரலாம், மாமனார் மாமியாருக்குள்ள பிரச்சனை வரலாம், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரும். இதனால அந்த பெண்ணு வந்து கன்சீவ் ஆகிற டயத்துல ஸ்ட்ரெஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இதை வந்து யார் சரிப்படுத்தணும் அப்படின்னா, கண்டிப்பா வந்து அந்த கணவன் தான் அதை சரிப்படுத்தணும். குழந்தை பிறந்த உடனே குழந்தை அழுகுதான்னு செக் பண்ணணும். குழந்தை அழுதுட்டாலே மேக்சிமம் அந்த குழந்தை வந்து நார்மலான குழந்தை அப்படின்றத கண்டுபிடிச்சிடணும். சப்போஸ் குழந்தை அழுகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுது, அழுகலை, அப்ப நிறைய வந்து அந்த குழந்தைய தட்டி கொடுத்து இந்த மாதிரிலாம் வந்து அந்த குழந்தைய அழுக வச்சாங்கனாலும் இந்த மாதிரி டிசபிலிட்டியா ஒரு குழந்தை பிறக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ரொம்ப வந்து அதிகமா வந்து சிவியரா ஃபீவர் வர்றது, ஃபிக்ஸ் வர்றது, உம் குழந்தைக்கு வந்து நிறைய வந்து கடுமையான காய்ச்சல் ஏற்பட்டு ரொம்ப நேரம் அந்த காய்ச்சல்னால இருக்கிறது, இதெல்லாமுமே ஒரு காரணமா அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால டிசபிலிட்டியா குழந்தை வராம இருக்கிறதுக்கு என்னென்ன ஒரு சுச்சுவேஷனோ இதெல்லாம் வந்து ஒரு கணவன் மனைவி வந்து அதை வந்து அந்த சூழ்நிலையை வந்து அமைச்சுக்கணும். அதுக்கு அவங்களோட கணவன் கணவன் வீட்டோட குடும்பத்தாரும் உதவி பண்ணணும். ஓகேவா?
நண்பர்களே பாருங்கள், இந்த சமுதாயத்தை நாம் இயற்கை முறையில் ஆரோக்கியமாக நிம்மதியாக வாழ்வதற்கு நாமும் ஒரு காரணமாக இருப்போம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.